அனைவருக்கும் வணக்கம். இப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? நான் உங்கள் கரண் France லேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. விடியவே என்ன சொன்னால் வெயில் அதிகமாகி கொண்டு போகுது. அதனால் விடியவே வேலைக்கு வந்தாச்சு. இருக்கிற கொஞ்சம் காய்கறி தானே, சின்ன தோட்டம் தானே. அப்போ அதுகளுக்கு வந்து தண்ணியை ஊற்றி, மற்றது அந்த பாவல் கொடி படறது துவங்குது. அப்போ தடி ஊண்டி கயிறு கட்டுவோம் கூட வந்திருக்கிறேன். அதோட வந்து எங்களோட குட்டி தோட்டத்தை சுற்றி பார்ப்போம். என்னென்னு சொன்னால் பீன்ஸு, அவரை, சுக்குனி, அதாவது வந்து சீமை சுரக்காய். நான் முந்தி வந்து அதை வந்து கூர்சத், அதாவது வந்து நான் வெள்ளரிக்காய்னு சொல்லி கொடுத்தேன்னா அது சீமை சுரக்காயாம் சுக்குனி. அப்போ அதெல்லாம் 2 நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும், இல்லாட்டிக்கு ஆக பெருத்து கொண்டு போயிடும், உள்ளுக்க சக்கு சக்கன்னு இருக்கும். அதால் வந்து அதையும் எடுக்க வந்திருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டெல்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு விளைஞ்சிருச்சு, இனி எடுக்க வேண்டியதுதான். தேவையை பொறுத்து எடுக்கலாம். மற்ற இந்த பூசணி, பீன்ஸு, நான் புறா நட்ட பீன்ஸுகள் எல்லாம் நல்லா வளர்ந்துருக்குது. அதோட வந்து இந்த பீட்ரூட்டு, கேரட்டு கொஞ்சம் தான், புறா நட்ட கேரட் எல்லாம் வந்திருக்குது. கொஞ்சம் புல் வளம் இருக்குது. ஓரளவு இன்றைக்கு அதை செய்யணும். என்ன சொன்னால் பார்த்தா குப்பையாக இருக்கக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் தோட்டத்தில் வந்து கூட வேலையை செய்யணுன்றதுக்காக தான் வந்திருக்கிறேன். வாங்க உங்களோட தோட்டத்தை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுக்குனி இருக்குல்ல, அதை பாருங்க எப்படி வளர்ந்துட்டு போகுதுன்னு சொல்லி. இப்போ இதை எடுக்கணும். இந்த சைஸ் இதை வந்து பெருத்துருச்சு. இது ஒரு கொஞ்சம் பெரிய இனம், பெரிய சைஸில் உள்ளது, பெரிய சைஸில் வரக்கூடியது. குறைவாக தான் இருக்கு, ஆனால் இருக்குது. இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதுக்குள்ளேயும் இருக்குது. எங்களோட மிளகா கண்டு பாருங்கள் வந்து பெருசாக முதல் வளராமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட சடன்னு வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த ஓஹோ, நான் நட்டு 2 மாதமாக ஆகுது. ஆனால் அந்த வெயில் வந்த பிறகு தான் அதோட வேகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்துட்டுருக்குது. அது தண்ணி ஊற்றி விடுவோம். என்ன சொன்னால் வெயில் இருக்கிறனால நேரம் கிடைக்கும் போது தண்ணியை ஊற்றுவோன்னு போட்டு இன்றைக்கி வந்திருக்கிறேன். பாருங்கள், அந்த மிளகா கண்டு நல்லா வந்துருச்சு. வார மாதமெல்லாம் பூத்து காய்க்க வலிக்கிட்டுரும். அப்போ எங்களோட ஊர் மிளகா தானே, அப்போ அதுகள் வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்கும். கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், நேரம் கிடைக்கல, பார்ப்போம். நேரம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸு பாருங்க, பீன்ஸ் இனி வந்து ஓரளவு காய் வந்துடும். இப்போ இன்றைக்கும் கொஞ்சம் எடுக்க போகிறேன். சின்ன இடம் தானே, இருக்கிறத வச்சு செய்யலாம். அது நல்லா கொடி ஓடிக்கொண்டே இருக்குது. எடுப்போம், இதுக்குள்ள பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. தொடர்ந்து இந்த அவரை வந்து பாருங்க, அவரை இப்போ தான் இந்த நல்லா இந்த காய்க்க வலிக்கிட்டுருச்சு. அவரை இனி காய்க்க வலிக்கிட்டுரும். பூக்கள் நிறைய நல்லா பூத்து போயிருக்குது. சுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு இருக்குது பூக்கள். அப்போ இனி காயெல்லாம் வந்து நல்லா வர வலிக்கிட்டுரும். இன்னும் அந்த நிறைய காய்கள் வரணும். இன்னும் வரத்து வகையில் வெறும் என்ன அவசரம், கொஞ்சம் கொஞ்சம் எடுப்போம். ஜூலை இப்போ இந்த 7ஆம் மாதம், 8ஆம் மாதம், 9ஆம் மாதம் எல்லாம் எடுக்கலாம், நிறைய எடுக்கலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தொடர்ந்து வேலையை செய்வோம். என்ன நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணிகளை ஊற்றி முடிஞ்ச வரை பராமரித்தா தான் ஓரளவு எங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுக்கலாம். இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட்டிலே இருக்குல்ல, இன்றைக்கும் எடுக்க போகிறோம். வரைக்காய் அருமையாக இருக்குது பீட்ரூட்டில். இது வந்து பாருங்கள் கேரட். இந்த கேரட்லேயும் வந்து கொஞ்சம் இலை எடுக்க போகிறோம். அப்போ பீட்ரூட்டில் கேரட்டில் எல்லாம் வறுக்க அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சும்மா வேஸ்ட்டாக போகிறதா, தேவையில்லாமல் போகிறதா எடுத்து செய்கிறதானே. பாருங்கள் பீட்ரூட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. பீட்ரூட் வந்து இங்கே பாருங்க, பீட்ரூட் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. ஆக பெருசாக இல்லை, ஆனால் ஆக சின்னதாகவும் இல்லை, ஓரளவு இருக்குது. என்ன மாதிரி 2 கிழமையால் எங்களோட வீட்டு சாப்பாடு தேவைக்கு எடுக்கலாம். இது நான் பிறகு விதை போட்ட அந்த பீன்ஸு பாருங்க இப்போ படருது. அதுக்கும் கொஞ்சம் அப்புறம் தடிகள் இருந்தால் கொண்டு வந்து கட்டணும். அதே மாதிரி இது இந்த பாருங்கள் பிறகு போட்ட இந்த கேரட் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த இப்போ வெறும் இப்போ சைடில் எடுக்கிற இந்த புல் பூண்டு எல்லாத்தையும் பிடுங்கணும். பார்ப்போம், நேரம் இருந்தால் தான் பிடுங்கலாம். என்ன செய்யறதுன்னு தெரியலை, பார்க்கலாம். இதுங்கட ஊர் வெங்காயம். இதுலேயும் கொஞ்சம் இந்த வெங்காயத்தாள் இருக்குது, பெருசாக இல்லை, கொஞ்சம் இருக்குது. அதை வந்து அந்த பீட்ரூட் இலையோட சேர்த்து வறுக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ருசி. பாருங்கள் பீன்ஸ் வந்து நல்லா தான் ஓரளவு காய் வந்துருச்சு. இனி போக போக ஓரளவு எங்களுக்கு தேவையானது நிறைய எடுக்கலாம். இப்போ ஒரு கொஞ்சம் தான் இருக்குது, அந்த கொஞ்சத்தை எடுப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மிளகாக்கன்று தான் பார்க்க ஆசையாக இருக்குது. என்ன சொன்னால் நல்லா வருது, வளர்ந்துண்டு வரட்டும். அதே மாதிரி தான் இந்த பீட்ரூட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கள் இங்கே இந்த பாவல் இருக்குல்ல பாருங்கள், இப்போ வந்து நல்லா மேலே வந்து இருக்குது. அப்போ இதுக்கு வந்து தடி ஊண்டி போட்டு கயிறு கட்டி விட்டால் அந்த கொடி ஓடுறதுக்காக பாருங்க நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி இது வந்து அந்த முட்டி பூசணி, இது இப்போ பூக்க வலிக்கிட்டுருச்சு பாருங்க, இங்கே பூக்க வலிக்கிட்டுருச்சு. அதே மாதிரி இது வந்து முன்னுக்கு வச்ச இது வந்து பெருசு இல்லை, அவ்வளோ பெரிய இது இல்லை பாருங்க. இந்த சுக்குனி சீமை சுரக்காய். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து பாருங்க, இது வந்து பிறகு நான் விதை போட்டது வந்து இதில் வந்து பாருங்க உண்டு.
நல்லா இங்கே பாருங்க, இதுக்கு மேலே விட்டால் பெருசாக வந்தால் நல்லா இருக்கும் அதை பார்க்க. அதனால் இப்போ இதுலேயே எடுத்துடணும். இது வந்து பூசணி, இது வந்து நீத்து பூசணி, அந்த வெள்ளை பூசணி. அது வந்து விதை போட்டுக்கிறேன். இப்போ முதல் பெருசாக வளரையில், இப்போ வந்துட்டு இருக்குது, வரட்டும். அதே மாதிரி தான் இந்த பூசணி. பூசணி நல்லா கொடி ஓடுது. இந்த பாருங்க, இந்த பூவும் வந்துருச்சு. அப்போ அதே மாதிரி இனி இப்போ இந்த கொடியோட வந்து நல்லா இந்த காய் வர துவங்கும். இந்த மாதம், வார மாதம், 7ஆம் மாதம் வந்து காய் நல்லா வரும். இது நான் முன்னுக்கு வச்ச பாருங்க, இங்கே இது முன்னுக்கு எல்லாம் பந்தல் போட்டு எல்லாம் செய்திருக்கு தானே. இது வந்து பீன்ஸு. அப்போ வந்து மேலே கொடி ஓடி காய்க்க வலிக்க நல்லா இருக்கும். பார்ப்போம் எப்படி வருதுன்னு தெரியல, கண்டிப்பாக நல்லா வரும். இது வந்து இது தானாக முளைச்ச புதினா மெந்த். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னுக்கு இருக்குது பாருங்க, இங்கே வெங்காயம் ஓரளவு தான் பெருத்து இருக்குது. லேசாக வாடி வதங்கி கொண்டு போகுது. இனி எடுக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டேன். ஏன்னா இந்த இது வந்து கொஞ்சம் முன்னுக்குள்ள பகுதி வந்து கொஞ்சம் கல் கூடின பகுதி, அதால் வந்து இந்த வெங்காயம் பெருசாக விரையில. ஆனால் ஏதோ முடிஞ்ச அளவு வந்திருக்கு. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாளில் எடுக்கலாம். சில நேரம் இன்றைக்கு ஒரு 2-3 வெங்காயம் எடுத்துகிட்டு போவோம். சிவத்த வெங்காயம் என்ன சொன்னால் அது வந்து அந்த தாளெல்லாம் வதங்கி போயிருக்குது, அதையும் எடுப்போம். இதுதான் என்னோடய குட்டி தோட்டம். பார்ப்போம் வாங்கோ, அப்புறம் எடுத்து காமிக்கிறேன். மிச்சம் எல்லாம் எடுத்து போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து இந்த பீட்ரூட்டிலே இருக்குல்ல, ஓரளவு பெருசு, ஆக முத்தலாமல் இருக்கக்கூடாது, ஓரளவு பிஞ்சாக இருந்தால் தான் அந்த வதக்கி செய்யக்குள்ள வந்து நல்லா இருக்கும். நீ இதோட வந்து வெங்காயத்தாள் நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டுக்கிறேன். வெங்காயத்தாள் சேர்த்து செய்ய நல்லா இருக்கும். பல மாதிரி செய்யலாம். ஆனால் நிறைய பேர் செய்திருக்க மாட்டீங்க இந்த கேரட், இந்த பீட்ரூட்டில். ஆனால் இவ்வளோ சத்து எனக்கே கனகாலமாக தெரியாமல் போச்சு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை. அப்புறம் அண்ணர் ஒருத்தர் தான் அண்ணர் கேட்டவர் இப்படி இந்த பீட்ரூட்டில் கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி. அப்போ வாங்கிட்டு செய்து சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டு, மற்றது சத்தானது. என்ன அதான் முக்கியமாக பார்க்க போனால் சத்து கூடினது.
இது கொஞ்ச நாளைக்கு தான் இதை எடுக்கலாம். அப்போ கிடைக்கிறத எடுத்தால் நல்லது இல்லை. ஏன் அநியாயமாக விடுவான்? இந்த மாதிரி வருஷத்தில் ஒருக்கா தான் கிடைக்கும். இந்த மாதிரி ஓரளவு இந்த பீட்ரூட் இலையோட எடுத்து விட்டா அந்த பீட்ரூட்டும் வந்து கிழங்கு நல்லா பெருசாக வரும். அதுவும் ஒரு காரணம். மற்றது எங்களோட தேவைக்கு அதை எடுக்க எடுக்க நிறைய வந்துன்னு இருக்குது. நான் ஓரளவு பிடுங்கிட்டு அப்புறம் தேவைன்னு சொன்னால் பிடுங்கலாம். எல்லாத்தையும் ஒரேடி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இப்போ தொடர்ந்து வீட்டை ஒரு சாப்பாடு வரையாவே இருக்குது. நடுகலம் கிழங்கு நல்லா வந்துருச்சு. கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அருமையான பீட்ரூட் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த பீன்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுக்க போகிறேன். ஓரளவு இருக்குது. என்ன சொன்னால் இப்போ தான் நான் காய்ச்சி கொண்டு வருது. கிடக்கிறதா பிடுங்க வேண்டியதான். சிலது வந்து இங்கே போய் சிக்குப்பட்டு போய் கிடக்குது. அப்போ அது வீணாக போயிடும். பிடுங்கி எடுத்துட்டா நிறைய நிறைய என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னே தான் கொஞ்சம் எடுத்தேன் நான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் தேவைக்கு இருக்குது. ஒரு நான் இப்போ எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கே தெரியும். இவ்வளோத்துக்கு இவ்வளோ வளர்ச்சி என்ன சட சடன்ட்டு அப்படி வளருது. காய்களை பார்க்க ஆசையாக இருக்கு. நிறைய நிறைய காய்கள் வலிக்கிட்டா பிறகு வந்து காய்கள் எங்கே எங்கே மறைஞ்சிருக்குன்னு தெரியாமல் இருக்கும். அப்படி வந்துடும் காய். நல்ல நல்ல காய் வருது. மற்றது இடம் காணாது. நான் பந்தல் பெருசாக போடையில் இருக்கிற கம்பி தடிகளை வச்சு ஏன் காசை வீணாக்குவாங்கன்னு போட்டு காசை சும்மா செலவழிக்கக்கூடாது. இருக்கிற வச்சு இருக்கிற கம்பிகள் எல்லாத்தையும் வச்சு போட்டுட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குது, போய் எடுப்போம்.
சரியான வேகம் இந்த காய்க்கிறது. மற்றது இந்த கொஞ்சம் இந்த வெயில் இருக்கிறனால தண்ணியும் ஊற்றி விடக்கல, அது சும்மா சட சடன்னு வருது. எடுக்கலாம். இப்போ இதோட வந்து இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட, அவரை வந்து இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்கு, அவரை பிறகு தான் காய்க்கும். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு போட்டு செய்ய நல்லா இருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுக்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த உருளைக்கிழங்கு களி செய்யலாம். உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு, தோட்டத்தில் உள்ள உருளைக்கிழங்கு தானே, உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு களி செய்ய போகிறோம். அப்போ அப்படியும் செய்யலாம். இருக்கிறத வச்சு என்ன வேணாலும் செய்யலாம் தானே. வரும், நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி மிளகா கன்றுகளும் பூரா வரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை விட்டா இதுக்கு மேலே அது என்ன, இதை விட்டா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாருங்க, சீமை அவரைக்காய், சீமை சுரக்காய் பாருங்க. இது வந்து 3 நாள் தான், 3 நாள் இவ்வளோ பெருசாக வந்திருக்கும் பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை, இது வந்து பீன்ஸு ஒரு கொஞ்சம் எடுத்திருக்கு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேரட்டில் இருக்குல்ல, கேரட்டிலையும் எடுக்கலாம். கணக்கா இல்லை, இருக்கிறத எடுத்து வறுக்கலாம். இதோ இந்த கேரட்டிலையும் பீட்ரூட்டிலையும் சேர்த்து வறுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்குது, அப்போ ரெண்டையும் சேர்த்து வறுக்கலாம். இப்போ அதுலேயும் கொஞ்சம் எடுப்போம். என்ன சொன்னால் முதல் நட்டுற கேரட் வந்து நிறைய தெரியல, ஒரு கொஞ்சம் தான் வந்தது. இதில் வந்து ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். இந்த கேரட்டில் வர செய்யக்குள்ள ஒரு இனிப்பு தன்மை இருக்கும், நல்லா இருக்கும். எல்லாம் விட்டமின் கூடினது தானே. நாங்களே செய்து எடுக்கக்குள்ள வந்து இன்னும் ஒரு படி மேலே அது சந்தோஷம் இருக்கும். காலம் வந்து பொன்னானது, நேரத்தை வந்து வீணாக்காமல், நான் நெடுகலும் சொல்கிறதான், ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். சின்னதாக ஒரு குட்டி தோட்டம் செய்து பாருங்க. அதில் கிடக்கிற அலாதி பிரியம் சூப்பராக இருக்கும். இது பச்சை காய்கறிகள் எப்போவுமே ஒரு அலாதி தான். என்ன அது இப்படி கிடைக்கல பாருங்க. இந்த கேரட்டில் பீன்ஸு, சுக்குனி, அதாவது வந்து சீமை சுரக்காய், அதோட கொஞ்சம் வெங்காயத்தாள், பீட்ரூட்டில் இது பாருங்கள். இது வந்து சுக்குனி வந்து இந்த சீமை சுரக்காய், அது கொஞ்சம் பெருசு. இன்றைக்கு எல்லாம் எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு எடுக்கலாம்னு நினச்சேன்னா பிறகு உருளைக்கிழங்கு எடுக்கல, அடுத்த முறை வந்து எடுப்போம்னு போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கு இவ்வளவுதான்.
சந்தோஷம். இன்றைக்கு தோட்டத்தில் இவ்வளவுதான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீமை சுரக்காய் சுக்குனி அது வந்து விட விட பாருங்கள், இந்த 3 நாளாக இப்படி வளர்ந்துருச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பீட்ரூட் இலையும் கேரட் இலையும் பீன்ஸ் கொஞ்சம் வெங்காயத்தாள் கொஞ்சம் அதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். என்ன சொன்னால் எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பயங்கரமாக வெயில் இருக்க போது அதனால் வந்து வந்தாச்சு, ஓரளவு செய்திருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களை காமிக்கிறோம் பாருங்க. இந்த இதுக்கு என்னது பால் குடிக்கலாம் வந்து சுமார் 4 தடியை நட்டு பந்தல் மாதிரி போட்டு விட்ருக்கு. இப்போ வந்து கொடியோட வலிக்கிட்டுருச்சு. அப்போ அதை பிடிச்சி விட்ருக்கேன். அடுத்த முறை வந்து வடிவாக காமிக்கிறேன். வேறு என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.